தோழர்களே, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, இதையெல்லாம் நமக்கு ஒரு கோரிக்கையாக சொல்லி இதற்காக போராட்டத்தையும் இயக்கத்தையும் நடத்த வேண்டிய அளவுக்கு இந்த சமூகம் இருக்கிறது என்பதுதான். ரொம்ப இயல்பாக இது எளிமையாக நடைபெற வேண்டிய ஒன்று. இதனுடைய சிக்கல் எல்லாருக்கும் தெரியும். இந்த சமூகத்தில் இதெல்லாம் தெரியாத பிரச்சனை எல்லாம் இல்லை. எல்லார் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள். பெண்கள் இல்லாத வீடு என்று ஏதாவது இருக்கிறதா? அப்படி என்றால் பெண்களுடைய பிரச்சனை குறித்து இந்த சமூகத்திற்கு புரியவில்லை என்றால் இந்த சமூகம் பெண்களை என்னவாக பார்க்கிறது? பெண்களை இங்கே வந்து ஒரு சமூகத்துல ஒரு சரிபாதியான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய சிக்கல்கள் குறித்து அவர்களுடைய தேவைகள் குறித்தான போதுமான விவாதங்கள், உரையாடல்கள், கல்வி என்று எதுவுமே இல்லை. அதான் அடிப்படை பிரச்சனை. நம்ம ரொம்ப ஒன்றும் இல்லாத சாமிக்கு நம்ம கொண்டாடுறதுக்கு லீவ் கொடுக்குறானுங்க, ஆயுத பூஜை கொடுக்குறானுங்க, இந்த பிள்ளையார் சதுர்த்தி கொடுக்குறானுங்க. இதெல்லாம் இதை வச்சுட்டு என்ன பண்ண போறோம்னு தெரியல, தண்டத்துக்கு இருக்குது. என்ன நம்மளெல்லாம் படிக்காதன்னு சொல்லிட்டு சரஸ்வதி பூஜைன்னு சொல்லி புஸ்தகத்துக்கு வேற கொடுக்குறானுங்க, சரிங்களா? அப்ப அதுக்கெல்லாம் லீவு கொடுக்கக்கூடியவனுங்க இப்ப சரஸ்வதிக்கு கொடுக்குறானுங்க. சரஸ்வதிக்கு மாதவிடாய் பிரச்சனை வருமா வராதா? அதுக்கு லீவு கொடுக்குமா கொடுக்கக்கூடாதா? இப்ப இந்த வீடியோல இருந்து இதை மட்டும் துண்டு எடுத்து போட்டு நாளைக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, சரிங்களா?